விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலத்தை அடுத்திருக்கும் என்ஆர் பாளையம் கிராமத்தை சேர்ந்த பாண்டியன் ராணி தம்பதியின் மகன்தான் கருணாமூர்த்தி. கடலூர் அரசு கல்லூரியில் படித்த இவரும் அதே கல்லூரியில் படித்த பாலூர் கிராமத்தை சேர்ந்த ஸ்வேதா வயது 23 என்பவரும் காதலித்து வந்தனர். இதையடுத்து இரு வீட்டாரின் சம்மதத்துடன் கடந்த ஜூலை மாதம் 12ஆம் தேதி இருவரும் திருமணமும் செய்து கொண்டனர். திருமணத்திற்கு பிறகு கருணாமூர்த்தி செங்கல்பட்டில் ஒரு தனியார் நிதி நிறுவனத்திலும் அவருடைய தந்தையான பாண்டியன் சென்னையிலும் தங்கி வேலை செய்து வந்ததால் என்ஆர் பாளையம் வீட்டில் ஸ்வேதாவும் அவருடைய மாமியாரான ராணியும் மட்டுமே இருந்துள்ளனர். இந்த நிலையில்தான் தீபாவளிக்கு முதல் நாள் கடந்த அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி இரவு வீட்டின் வராந்தாவில் மாமியாரான ராணியும் அறையில் ஸ்வேதாவும் படுத்து தூங்கிக் கொண்டிருந்தனர். அப்போது திடீரென உடல் முழுவதும் தீப்பற்றி எரிந்த நிலையில் அலற ஆரம்பித்திருக்கிறார் மாமியாரான ராணி. அவரது அலறல் சத்தம் கேட்டு அறையை விட்டு வெளியே வந்த மருமகளான ஸ்வேதா காப்பாத்துங்க காப்பாத்துங்க என்று அலற ஆரம்பித்திருக்கிறார். இருவரது அலறலையும் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் ராணி மீதிருந்த தீயை அணைத்து படுகாயங்களுடன் இருந்த அவரை மீட்டு கடலூர் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றுள்ளனர். ஆனால் ராணிக்கு 80% மேல் தீக்காயங்கள் இருந்ததால் மேல் சிகிச்சைக்காக புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். ஆனால் சிகிச்சை பலனின்றி மறுநாளே 31ஆம் தேதியே அவர் உயிரிழந்து விட்டார். இதையடுத்து மேற்கொள்ளப்பட்ட உடற்கூறு சோதனையில் ராணி பெட்ரோல் ஊற்றி எரித்தது தெரிய வந்தது. அதனால் தன்னுடைய தாயின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக ராணியுடைய இளைய மகனும் கருணாமூர்த்தியின் தம்பியுமான தட்சிணாமூர்த்தி கண்டமங்கலம் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார். அந்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் மருமகளான ஸ்வேதாவிடம் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது தன்னுடைய காதலுடன் சேர்ந்து மாமியாரான ராணியை பெட்ரோலை ஊற்றி கொலை செய்ததை அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். இதையடுத்து ஸ்வேதாவையும் எதிர் வீட்டில் வசித்து வந்த அவரது காதலான சதீஷ் என்பவரையும் கண்டமங்கலம் போலீசார் நேற்று மாலை கைதும் செய்தனர். போலீசாரிடம் ஸ்வேதா அளித்த வாக்குமூலத்தில், எங்களது திருமணத்திற்கு பிறகு கணவரான கருணாமூர்த்தி செங்கல்பட்டில் தங்கி வேலை செய்து வந்தார். வீட்டில் நானும் மாமியாரும் மட்டுமே இருந்தோம். மாமியார் ராணியும் வேலைக்கு சென்று விடுவார் என்பதால் நான் மட்டுமே வீட்டில் தனியாக இருப்பேன். 2 மாதங்களுக்கு முன்பு எங்கள் எதிர் வீட்டில் இருந்த சதீஷ்குமார் என்பவர் என்னிடம் அன்பாக பேச ஆரம்பித்தார். இதையடுத்து நாங்கள் இருவரும் காதலிக்க ஆரம்பித்தோம். சதீஷ்குமார் என்னை அடிக்கடி அவரது பைக்கில் பாண்டிச்சேரிக்கு அழைத்தும் செல்வார். மாமியாரும் வேலைக்கு சென்று விடுவார் என்பதால் காலையில் சென்றால் மாலையில்தான் இருவருமே வீட்டுக்கு வருவோம். அடிக்கடி நாங்கள் வீட்டிலும் வெளியிலும் தனிமையில் சந்தோஷமாகவும் இருந்தோம். சம்பவத்திற்கு சில நாட்களுக்கு முன்பு நானும் காதலான சதீஷ்குமாரும் வீட்டில் தனிமையில் இருந்தோம். அப்போது திடீரென வீட்டுக்கு வந்த என் மாமியார் நாங்கள் இருவரும் தனிமையில் இருந்ததை பார்த்து விட்டார். இதையடுத்து என்னை கடுமையாக திட்டிய அவர் தீபாவளிக்கு ஊருக்கு வரும் என் கணவரிடம் இதை பற்றி கூறுவதாகவும் தெரிவித்தார். அது குறித்து 30ஆம் தேதி என் காதலனான சதீஷிடம் இது குறித்து கூறினேன்.
அப்போது மாமியாரை பெட்ரோல் ஊற்றி கொளுத்து விடலாம் என்றும் அனைவரும் தற்கொலை என்று நினைத்துக் கொள்வார்கள் என்றும் கூறிய அவர் பெட்ரோல் வாங்குவதற்காக 500 ரூபாய் பணத்தை கொடுத்தார். அந்த பணத்தில் 2 லிட்டர் பெட்ரோலை வாங்கி வீட்டில் மறைத்து வைத்தேன். அன்றைய தினமே தெரியாமல் செய்துவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள், உங்கள் மகனிடம் கூறி என் வாழ்க்கையை வீணாக்கி விடாதீர்கள், தீபாவளிக்கு துணி எடுத்து வரலாம் வாங்க என்று கூறி மாமியாரை பாக்கம் கூட்ரோட்டுக்கு நான் அழைத்து சென்றேன். அங்கு துணி எடுத்துக்கொண்டு ஹோட்டலில் ஃப்ரைட் ரைஸை வாங்கி கொண்டு இரவு வீட்டுக்கு வந்தோம். இதையடுத்து ஏற்கனவே வாங்கி வைத்திருந்த தூக்க மாத்திரையை தூளாக்கி ஃப்ரைட் ரைஸில் கலந்து மாமியாருக்கு கொடுத்தேன். அதை சாப்பிட்ட மாமியாரான ராணி உடனே தூங்கியும் விட்டார். இதையடுத்து வீட்டுக்கு வரும்படி சதீஷுக்கு ஃபோன் செய்தேன். இரவு 10 மணிக்கு அவர் வந்து வாங்கி வைத்திருந்த பெட்ரோலை தூங்கிக் கொண்டிருந்த மாமியார் மீது ஊற்றினார். அப்போது தூங்கிக் கொண்டிருந்த மாமியார் லேசாக கண் விழித்தார். அவர் கண் விழித்தால் காரியம் கெட்டுவிடும் என்று நினைத்த நான் உடனே அவர் மீது தீ வைத்து விட்டேன். சதீஷை அங்கிருந்து போகும்படியும் சொல்லிவிட்டேன். இதையடுத்து மாமியாருடன் சேர்ந்து நானும் காப்பாத்துங்க காப்பாத்துங்க என்று கூச்சலிட்டேன். அதை கேட்டு அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்தனர். அவர்களுடன் ஒன்றும் தெரியாதது போல் வந்து சதீஷ்குமாரும் சேர்ந்து மாமியாரை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றார். எப்படி தீப்பிடித்தது என்று அக்கம் பக்கத்தினர் கேட்டபோது, எனக்கு தெரியாது, நான் அறையில் தூங்கிக் கொண்டிருந்தேன் என்று கூறி அழுதேன். ஆனால் என் மீது யாருக்கும் சந்தேகம் வராது என்று நினைத்திருந்தேன் என்றும் கூறியிருக்கிறார். திருமணமான 3 மாதத்தில் மாமியாரை மருமகளே உயிருடன் பெட்ரோல் ஊற்றி எரித்து கொலை செய்த சம்பவமானது கடலூரில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது.